சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு தாவிய பல நடிகைகள் ஓரிரு படங்களிலேயே சொந்த ஊருக்கு நடிகை கட்டுவிடுகின்றனர். இல்லை என்றால் மீண்டும் சீரியல் பக்கமே கரை ஒதுங்க நினைக்கின்றனர். ஆனால் தரமான கதைக்களத்தை தேர்வு செய்து நடித்த ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்த நடிகை vani bhojan பத்தி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். 36 வயதை எட்டி உள்ள நடிகை vani bhojan தமிழகத்தில் உள்ள ஊட்டி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர். தன்னுடைய சொந்த ஊரில் உள்ள கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் BA English பாடத்தை படித்து தேர்வு செய்து பட்டம் பெற்றவர். தன்னுடைய தந்தை ஒரு வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர் என்பதால் சிறு வயதிலிருந்தே புகைப்படங்கள் மற்றும் நடிப்பின் மீது வாணி போஜனுக்கு ஒரு ஆர்வம் இருந்து வந்தது. தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்தவுடன் ஏர் ஹோஸ்டஸ் ட்ரைனிங் முடித்த vani bhojan Kingfisher airlines மற்றும் இண்டிகோ நிறுவனத்தில் பணியாற்றினார். கிங்ஃபிஷர் நிறுவனத்தில் இவர் வேலைக்கு சேர்ந்தபொழுது ரூபாய் 2500 மட்டுமே சம்பளமாக வழங்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு எதார்ச்சியாக தி சென்னை சில்க்ஸ் விளம்பரத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கு. வந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்துக்கொண்டு தெரிந்தவர்கள் மூலம் திரைப்பட வாய்ப்பையும் தேட துவங்கினார். அந்த சமயத்தில் தான் ஊரிரவு என்கிற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமாகும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்திருக்கு. ஆனால் இந்த படம் படுதோல்வியை சந்தித்தது. இதனைத் தொடர்ந்து அதிகாரம் 79 என்கிற திரைப்படத்தில் நடித்தார். இதுவும் கை கொடுக்காததால் சீரியல் வாய்ப்புகளை தேட ஆரம்பித்தார். விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆஹா, ஜெயா டிவியில் ஒளிபரப்பான மாயா போன்ற சீரியல்களில் சிறு சிறு வேடத்தில் நடித்து வந்த வாணி போஜனுக்கு சன் டிவியில் 2013ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட deivamagal சீரியலில் சத்யபிரியா என்கிற ஹீரோயின் கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்திருக்கு. இந்த சீரியல் வாணி போஜனை பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைய செய்தது. இது மட்டுமின்றி இன்று திரைப்பட வாய்ப்புகள் கிடைக்க காரணமாகவும் அமைந்தது. தமிழில் ஆரம்பத்தில் இவர் நடித்த படங்கள் பெரிதாக வெற்றி பெறவில்லை என்றாலும் அசோக் செல்வன், ரித்திகா சிங் நடிப்பில் வெளியான oh my kadavule திரைப்படம் வெள்ளித்திரையில் வாணி போஜனுக்கு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. ஏர் ஹோஸ்டராக 2500 ரூபாய் சம்பளத்தில் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய vani bhojan இன்று தமிழ் சினிமாவில் 50 லட்சம் வரை வாங்கக்கூடிய ஹீரோவாக மாறிவிட்டார். மேலும் இவருடைய சொத்து மதிப்பு சுமார் 7 கோடி இருக்கும் என்று கூறப்படுகிறது. vani bhojan நடிப்பு மட்டுமின்றி யோகா ஆசிரியருக்கான பயிற்சியும் பெற்றுள்ளார். ஊட்டியில் சொந்தமாக இவருக்கு வீடுகள் உள்ள நிலையில் சென்னையிலும் புதிய வீடு ஒன்றை வாங்கியுள்ளார். அதேபோல் 2 சொகுசு கார்களை வைத்துள்ளார். பிரபல நடிகர் ஜெய்யுடன் காதல் சர்ச்சையில் சிக்கிய வாணி பின்னர் அந்த தகவலை மறுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.